நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸில் பல வித்தியாசமான மனிதர்களை பற்றி பார்த்துருந்தோம். விலங்குகள் மேலே ஏற்பட்ட ஈர்ப்புனால தங்களை விலங்குகளாக மாற்றிக்கிட்ட மனிதர்கள், வினோத தோற்றம் கொண்ட அழகான பெண்கள், அதிகமான திறமைகள் கொண்ட மனிதர்கள், அதே மாதிரி ரொம்பவே பயங்கரமான சைக்கோ கில்லர்ஸ் பற்றியெல்லாம் பார்த்துருந்தோம். அந்த மாதிரி இந்த வீடியோவில் உலகத்திலே ரொம்பவும் ஆபத்தான சில பெண்களை பற்றி பார்க்கலாம். ஆபத்தான பெண்கள்னால் சீரியலில் வர்ற வில்லிஸ் மாதிரி கிடையாது. சர்வசாதாரணமாக பல கொலைகள், திருட்டு, கிட்னாப்பிங்கெல்லாம் பண்ணுற மோஸ்ட் வாண்டட் கிரிமினல்ஸ். பாஷா படம் மார்க் ஆண்டனி, அயன் படத்தில் வர கமலேஷ், புதுப்பேட்டை கொக்கிக்குமார், லியோவில் வர சாண்டி, விக்ரமில் வர ரோலக்ஸ், இந்த கேரக்டரில் ஒரு லேடி ப்ளே பண்ணியிருந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருப்பாங்க இந்த பெண்கள். ஸோ video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த video உங்களை கண்டிப்பாக ஆச்சரியப்படுத்தும். வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். முதல்ல இருக்கிறது பூலான் தேவி. இந்த பேரை வச்சு நம்ம எல்லாரும் கிண்டல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் பல பேருக்கு இந்த பூலான் தேவி யாருன்னா தெரியாது. நம்ம எல்லாருமே நினைக்கிற மாதிரி பூலான் தேவிங்கிறது ஒரு காமெடியான பேர் கிடையாது. இந்த பேருக்கு பின்னாடி அடக்க முடியாத சோகம், கொலை, பழியுணர்வு, கொள்ளை, பல முறை அபியூஸ் பண்ணப்பட்ட ஒரு பெண் இருக்காங்க. இவங்களை பற்றி முழு கதையை சொல்லணும்னா ஒரு நாளே பத்தாது. இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்கலாம். 1963 உத்தரப்பிரதேசத்தில் ரொம்பவும் ஏழை குடும்பத்தில் பிறந்தவங்க தான் பூலான் தேவி. வறுமை காரணமாக தன்னோட 11 வயசுலேயே தன்னை விட 3 மடங்கு அதிக வயசு இருக்க ஒரு நபருக்கு தன்னோட பெற்றோரால் திருமணம் செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் பூலான் தேவியோட கணவர் அவங்கள பல முறை அபியூஸ் பண்ணி துன்புறுத்தியிருக்காரு. இதனால் பூலான் தேவி திரும்ப அவங்க வீட்டுக்கே போயிருக்காங்க. பட் பூலான் தேவியை பிடிக்காத அவங்க உறவினர்கள் பூலான் தேவி ஒரு திருட்டை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவங்கள போலீஸில் பிடிச்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு காரணம் பூலான் தேவி சின்ன வயசுலேருந்து அவங்க உறவினர்களை மதிக்காமல் இருந்தது தான். போலீஸ் ஸ்டேஷனில் இருந்த பூலான் தேவிக்கு அவங்க விசாரணை நடத்தாமல் அவங்கள திரும்ப உடல் ரீதி அபியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் பூலான் தேவி அவங்க கணவர் வீட்டில் கொண்டு விடப்பட்டிருக்காங்க. இந்த டைமில் ஒரு கொள்ளை கும்பல் பூலான் தேவியை கடத்தியிருக்கு. அந்த டைம்ல எல்லாம் சாதாரணமாக கொள்ளை கும்பல் ஊருக்குள்ளே வந்து மக்கள்கிட்ட இருக்க செல்வங்களை எல்லாம் திருடிட்டு போயிடுவாங்க. பூலான் தேவியை கடத்திட்டு போன கும்பலில் இருந்த அவங்க தலைவன் பூலான் தேவி கிட்ட தப்பாக நடக்க ட்ரை பண்ணியிருக்கான். அப்போ அந்த கும்பலில் இருந்த விக்ரமல்லாங்கிற நபர் பூலான் தேவிக்கு ஆதரவான என்ன அந்த தலைவனை கொன்றிருக்காரு. இதுக்கப்புறம் பூலான் தேவியும் அந்த கொள்ளை கும்பலில் ஒரு உறுப்பினர் ஆயிருக்காங்க. பல கொலை கொள்ளைகள் ஈடுபடுறாங்க. கொஞ்ச நாள் எல்லாம் சரியாக போயிட்டு இருந்ததுக்கப்புறம் அந்த கும்பலில் ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கு. ரெண்டா பிரிஞ்ச கும்பல் விக்ரமல்லாவை கொன்னுட்டு பூலான் தேவியை அடைச்சி வச்சு பல முறை அபியூஸ் பண்ணியிருக்காங்க. அங்கிருந்து தப்பிச்சு போன பூலான் தேவி ஒரு கும்பல் ஃபார்ம் பண்ணி கொடூரமான கொள்ளைக்காரியாக மாறுறாங்க. விக்ரமல்லாவை கொன்று தன்னை அபியூஸ் பண்ணவங்களை சும்மா விடக்கூடாதுன்னு திரும்ப அவங்க இடத்துக்கு போய் அங்கே அந்த கொள்ளைக்காரங்க இல்லாததால் அங்கிருந்த பல பேரை சுட்டு கொன்றிருக்காங்க. 22 கொலை, 8 பேர் கை கால்கள் போயிருக்கு. இந்த 22 கொலை சம்பவம் அந்த டைமில் இந்தியாவை உலுக்குச்சுன்னு சொல்லலாம். மோஸ்ட் வாண்டட் கிரிமினலாக மாறின பூலான் தேவி அதுக்கப்புறம் கொலை கொள்ளைன்னு பண்ணி யாருமே பிடிக்க முடியாத கிரிமினலாக மாறி இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரணடைஞ்சு 11 ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்து அரசியலில் குதிச்சுட்டாங்க. இதில் ஆச்சரியமான விஷயம்னா 22 கொலைகள் பண்ண பூலான் தேவி எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. பூலான் தேவி இப்படி கொள்ளைக்காரியாக மாறினதுக்கு காரணம் அவங்க சின்ன வயசில் பார்த்த சம்பவங்களா இல்லை அவங்களுக்கு இன்னும் நிறைய தண்டனை கிடைச்சிருக்கணுமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எனிடினா அரலானா ஃபிளிக்ஸ். ஒட்டுமொத்த மெக்சிகோவை சுற்றியும் போதைப்பொருள் சாம்ராஜ்யத்தை நடத்திட்டு வந்தவங்க தான் இவங்க. இந்த கைதி, விக்ரம் படங்கள் எல்லாம் பல கோடி மதிப்புள்ள சரக்குன்னு சொல்லி அடிச்சு விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி பல கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் 1980 காலகட்டங்களில் உலகம் ஃபுல்லாக பரப்புனவங்க தான் எனிடினா. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ட்ரக் டீலர்னா அது பிரேக்கிங் பேட்ல வர்ற ஐசன்பர்க் தான். இந்த லேடி அவரை விட பல மடங்கு பெரிய ட்ரக் டீலர். மெக்சிகோவில் அந்த டைம் நடந்த பல குற்றங்களுக்கு பின்னாடி எனிடினாவோட ஆட்கள் தான் இருப்பாங்க. நெக்ஸ்ட் பெலா ஆண்டி. மும்பையோட மிகப்பெரிய கடத்தல் மன்னன் அது மார்க் ஆண்டனி. பட் உண்மை அவரையே மிஞ்சினவங்க தான் இந்த பெலா ஆண்டி. சட்டவிரோதமாக மும்பை ஃபுல்லாக சரக்கு வித்திருக்காங்க.
சரக்குனா மது சாராயம் மாதிரி. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய ரவுடி கும்பலை தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருந்த கேங்ஸ்டர் தான் பெலா ஆண்டி. அந்த டைமில் பெலா ஆண்டியோட கடத்தல் சரக்கு போகுதுன்னு தெரிஞ்சாலும் அந்த வண்டி நிறுத்துற அளவுக்கு தைரியம் யாருக்கும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. சொல்லப்போனால் மும்பையிலிருந்து உண்மையான லேடி கேங்ஸ்டர் பெலா ஆண்டி தான். நெக்ஸ்ட் போனிஸ் பார்க்கர். 1930களில் ஒட்டுமொத்த அமெரிக்க மக்களையும் போலீஸையும் அலற விட்டவங்க தான் போனிஸ் பார்க்கர். மற்ற கிரிமினல்ஸ் மாதிரி போலீஸை பார்த்தா ஓடி ஒளிய மாட்டாங்க போனிஸோட கும்பல். தேடி வர போலீஸையே சுட்டு கொன்றுவாங்க. போனிஸோட கும்பலுக்கு பயந்து பல பணக்காரங்க அந்த டைம்ல நாட்டை விட்டு போயிருக்காங்க. பொதுவாக ஒரு சீரியல் கில்லர்னா 5 கொலையிலிருந்து 10 கொலை வரைக்கும் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த லேடி 5-10 கொலைகள் இல்லை, காரணமே இல்லாமல் கிட்டத்தட்ட 50 கொலைகளுக்கு மேலே பண்ணியிருக்காங்க. மெக்சிகோவை சேர்ந்த இந்த லேடி பேர் தான் ஜுவானா பரசா. ப்ரோ ரெஸ்லரான இவங்க பகல் நேரங்களில் ரெஸ்லராகவும் நைட் டைம்ல கில்லராகவும் இருந்திருக்காங்க. இவங்க கொலை பண்றதுக்கு ரொம்பவே பழைய ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணியிருக்காங்க. 60 வயசுக்கு மேலே இருக்கவங்களை செலக்ட் பண்ணி அவங்க வீட்டில் யாருமே இல்லாமல் அவங்க மட்டும் இருக்க டைமை பார்த்து அவங்க வீட்டுக்கு போவாங்க. அவங்க கிட்ட கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கோம், கணக்கெடுக்க வந்திருக்கோம், இல்லை மருத்துவ உதவி ஏதாவது வேணுமான்னு கேட்டு அவங்க நம்பிக்கை அடைஞ்சு எதிர்பாராத டைமில் அவங்க மேலே தாக்குதல் நடத்தி கொன்றுவாங்க. இந்த மாதிரி பல கொலைகள் பண்ணி அந்த டைமில் மெக்சிகோ நாட்டவே நடுநடுங்க வச்ச சீரியல் கில்லர் தான் ஜுவானா. இவங்களை கைது பண்ணி விசாரணை பண்ணப்ப இவங்க சொன்ன காரணங்கள் பொதுவாக எல்லா சீரியல் கில்லரும் சொல்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆல்கஹாலுக்கு அடிமையாகி இருந்த ஜுவானாவோட பேரண்ட் ஜுவானாக்கு 12 வயசு இருக்கும்போதே பல கொடுமைகள் செஞ்சிருக்காங்க. ஜுவானாவை உடல் ரீதியாக மற்றவங்களை அபியூஸ் பண்றதுக்கு விட்டுருக்காங்க. இதனால மனதளவில் பாதிக்கப்பட்டிருந்த ஜுவானா இப்போ பேரண்ட்ஸ் எந்த ஏஜ்ல இருக்காங்களோ அந்த ஏஜ்ல இருக்கவங்களெல்லாம் செலக்ட் பண்ணி கொன்னதா சொல்லியிருக்காங்க. குற்றம் உறுதி செய்யப்பட்டு ஜுவானாக்கு ஜெயில் தண்டனை கிடைச்சிருக்கு. 10 வருஷம் 20 வருஷம் இல்லை, உறுதி செய்யப்பட்ட 48 கொலைக்கு சேர்த்து மொத்தமாக 759 வருஷம் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் டில்லி கிளிமேக். இந்த கில்லரோட ஸ்டோரி கேரளாவை சேர்ந்த ஜாலி ஜோசப்போட ஸ்டோரி மாதிரியே இருக்கும். போலந்தில் பிறந்த இந்த லேடி பின்னாடி அமெரிக்கால குடியேறியிருக்காங்க. 1980ல ஜானுங்கிறவரை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் கல்யாணமான சில நாட்கள்லேயே அவர் இதய நோய் காரணமாக இறந்து போயிருக்காரு. டில்லி அடுத்த சில வருஷத்துலேயே ஜோசப்புங்கிறவரை ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இவரும் சில மாதங்களே இறந்து போயிருக்காரு. டில்லி மூணாவதா பிராங்க் ஒருத்தவங்களை மேரேஜ் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாள்லேயே பிராங்கும் இறந்துருவாருன்னு அக்கம் பக்கத்தினர்கிட்ட டில்லி சொல்லியிருக்காங்க. இவங்க சொன்னது மாதிரியே பிராங்கும் இறந்து போயிருக்காரு. நாலாவதா கிளிமேக்னு ஒருத்தவங்க கல்யாணம் பண்றாங்க. அவரும் சீக்கிரமாவே இறந்துருவாருன்னு சொல்லி அவருக்கு முன்கூட்டியே சவப்பெட்டி வாங்கி வச்சிருக்காங்க டில்லி. அவங்க நினைச்ச மாதிரியே கிளிமேக்கும் இறந்து போயிடுறாரு. பட் இந்த டைம் போலீஸ் துப்பு தொலைக்கிருக்காங்க. கிளிமேக்கோட உடலை அட்டாப்சி பண்ணி பார்க்கறாங்க. அந்த ரிப்போர்ட்ல பாய்சன் மாதிரி ஏதோ ஒன்று கிளிமேக் சாப்பிட்டது ரிசல்ட் வந்திருக்கு. இதனால சந்தேகமான போலீஸ் மற்ற உடல்களை தோண்டி எடுத்து திரும்பவும் அட்டாப்சி பண்ணி பார்க்கறாங்க. இந்த டைம்ல டில்லி தான் கொலை பண்ணிருப்பான்னு சொன்ன அக்கம் பக்கத்தினருக்கு டில்லி சமாதானம் பண்றதுக்காக சாக்லேட் கொடுத்துருக்காங்க. சாக்லேட் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு டில்லி கொடுத்த சாக்லேட் சமாதானம் பண்றதுக்கு இல்ல சமாதி கட்டுறதுக்குன்னு. அவங்க கொடுத்த சாக்லேட் சாப்பிட்ட 12 பேருக்கு உடல்நிலை மோசமாயிருக்கு. பட் அதிர்ஷ்டவசமா அவங்க பிழைச்சிடுறாங்க. தோண்டி எடுக்கப்பட்ட 3 பேர் உடம்புலேயே விஷம் இருந்ததா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இன்சூரன்ஸ் பணத்துக்காக இப்படி பண்ணதா டில்லி ஒத்துக்கிறாங்க. இந்த 4 பேர் மட்டும் இல்லாம டில்லியோட பாய் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் இதே மாதிரி கொல்லப்பட்டிருக்காங்க. டில்லி மாதிரியே கேரளாவை சேர்ந்த ஜாலி ஜோசப்புங்கிற லேடி அவங்க தனிப்பட்ட சந்தோஷத்துக்காக 6 பேரை சைனட் கொடுத்து கொண்டிருக்காங்க. இதுல சின்ன குழந்தைகளும் அடங்கும். லூசியானை வச்சிருந்த இந்த லேடி பேர் தான் மேரி டெல்பின். ரொம்ப பணக்கார குடும்பத்தை சேர்ந்த இவங்க 3 முறை மேரேஜ் பண்ணியிருக்காங்க. முதல் 2 கணவர்களும் இறந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் 3வது கணவர் கூட வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க மேரி டெல்பன். இந்த மேரி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு போர் அடிக்கும் போதெல்லாம் அவங்க மாளிகையில வேலை பார்க்குற வேலைக்காரவங்களை கூப்பிட்டு கொடுமைப்படுத்தி அதுல சந்தோஷப்பட்டு வந்திருக்காங்க. சமைக்கிறவங்க, கிளீன் பண்றவங்க, அவங்களோட குழந்தைகள் எல்லாத்தையும் டார்ச்சர் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஒரு நாள் ஒரு 12 வயசு பொண்ணை சாட்டையில் அடிச்சு மாடியிலிருந்து தள்ளி விட்டு கொண்டிருக்காங்க. கொஞ்ச நாளே மேரி டெல்பின் பண்ற இந்த விஷயங்கள் எல்லாம் அந்த டவுன் ஃபுல்லாவே தெரிஞ்சிருக்கு.
ஒரு நாள் ஊர் மக்கள் எல்லாம் போய் அந்த மாளிகையில் இருந்தவங்க எல்லாம் மீட்டுட்டு அந்த மாளிகைக்கு தீ வச்சிருக்காங்க. அந்த மாளிகைக்கு பின்னாடி போய் பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்திருக்கு. மேரி டெல்பின் மூலமாக கொடுமைப்படுத்தி கொல்லப்பட்ட 12 பேரோட உடல் அங்கே புதைக்கப்பட்டிருந்தது. பட் மேரி டெல்பின் அந்த ஊர் மக்கள்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டா. பல பேரை கொடூரமாக கொன்ன மேரியோட மாளிகை இன்னமும் லூசியானில் இருக்கு. லூசியானா போனால் மேரியோட மாளிகையை கண்டிப்பாக போய் பாருங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்ததுல எந்த கில்லர் கொடூரமானவங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் தொடர்ச்சியாக பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.